நாலு நாலு திராவிட மொழிகளும் செம்மொழிகள். சமஸ்கிருதம் போக பேசப்படுகிற ஒரே மொழி செம்மொழியாக இருப்பது ஒரியா மட்டும்தான். தமிழ் என்பது ஒரு மாவட்டத்தின் மொழி அல்ல, ஒரு மாநிலத்தின் மொழி அல்ல, தமிழ் என்பது ஒரு நாகரிகத்தின் மொழி. அப்ப இதை கண்டுபிடிக்கிறார். எழுத்து ஒரே மாதிரி இருக்கு, சிற்பங்கள் ஒரே மாதிரி இருக்கு, குறியீடுகள் ஒரே மாதிரி இருக்கு, எடை ஒரே மாதிரி இருக்கு, செங்கல் அளந்து பார்த்தா ஒரே மாதிரி இருக்கு. இதற்கு பெயர் ஒரு சிவிலைசேஷன் தான். வெள்ளக்காரன் மெக்காலே தப்பு, கால்டுவெல் தப்பு, அவர் திராவிட மொழின்னு சொல்லிட்டாரு, எல்லாம் தப்பு. சரி, இப்ப சிந்துவெளி நூற்றாண்டு ஏன் கொண்டாடுறோம்? ரெண்டாவது வந்து இந்த சிந்துவெளி சங்க இலக்கியம் எனும் சிந்துவெளி திறவுகோல். இந்த நேர்காணல் சுபாஷினி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரிசாவிற்கு வந்திருந்த போது அவர் என்னிடம் ஒரு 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 இயல்பா ஒரு நேர்காணல் செய்தார். அப்புறம் அதற்கு பின்னால் நாங்கள் ஒரு முறை காணொலியில் அவருடைய அமைப்பை சேர்ந்தவரோடு உரையாடினோம். இரண்டையும் தொகுத்து ஒரு நூலாக வடிவமைத்திருக்கிறார். இந்த சிந்துவெளி இலக்கியம் எனும் சங்க இலக்கியத்தினுடைய திறவுகோல் பேசுறேன். இப்ப வந்து இந்த உரையை வந்து ரொம்ப சிம்பிளா கான்வர்சேஷனாக நம்ம அனுபவம். சங்க இலக்கியம்ங்கிறது ஒரு இலக்கியம். சங்க இலக்கியம் is a document. அவர் சொன்ன மாதிரி கவிதைகளினுடைய தொகுப்பு. சிந்துவெளிங்கிறது ஒரு கான்கிரீட், ஒரு மெட்டீரியல், ஒரு ஒரு பரும பொருள். பூமிக்கு கீழே புதஞ்சு கிடந்திருந்த செங்கல், பானை, அணிகலன்கள், வீதி, கட்டுமானம், அது வந்து ஒரு பருப்பொருள், it's material. இது ஒரு லிட்ரேச்சர். திறவுகோல் அப்படிங்கிறதே அகைன் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு பூட்டி இருந்தா பூட்டை திறக்கிறதுக்கு திறவுகோல் பயன்படுத்துறோம், கீ. அப்ப திறவுகோல் என்பதை ஒரு மெட்டஃபாரா, ஒரு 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 வகையான படிமமா நீங்க பாத்தீங்கன்னா அந்த திறவுகோல்ங்கிறது நம்ம வந்து ஒரு டேஞ்சிபிள் திறவுகோல் கிடையாது, ஒரு சாவியை வச்சு. அப்ப சிந்துவெளி சங்க இலக்கியம் எனும் சிந்துவெளி பூட்டி கிடக்குங்க. அந்த பூட்டி கிடக்கிற சங்க இலை சிந்துவெளியை திறக்கணும்னா சங்க இலக்கியம்னு ஒரு திறவுகோல் இல்லாம திறக்க முடியாது அப்படிங்கிறதுதான் இந்த கேள்வி. அப்ப சிந்துவெளி ஏன் பூட்டி கிடந்துச்சு, யார் பூட்டி வச்சிருந்தாங்க? சங்க இலக்கியம் எங்க இருந்துச்சு, அதை ஏன் திறவுகோல்னு சொல்றோம்? இந்த ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த தலைப்பை புரிஞ்சுக்கிற முடியும். இப்ப இந்தியாங்கிறது வந்து நிறைய பேர் பேசுவாங்க, இந்தியாங்கிறது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தது, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்ததுன்னு. இந்தியான்னு பேர் இல்லாம இருந்திருக்காங்க. அப்படி பார்த்தா நமக்கு தமிழ்நாடு கூட, தமிழ்நாடுன்ற பேரு சிலப்பதிகாரத்திலே இருக்கு. தமிழ் அகம், தமிழ்நாட்டு வரைப்புன்னா சங்க இலக்கியத்துல இருக்கு, சிலப்பதிகாரத்துல இருக்கு. ஆனா இடையில நம்ம வந்து மெட்ராஸ் சேரா சோழ பாண்டியன் தான் இருந்தோம். அப்புறம் பின்னால் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சின்னு ஆனோம். அப்புறம் மெட்ராஸ் பிரசிடென்சி எல்லாருமே மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ்லாம் மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. ராஜ்யம், சென்னை ராஜ்யம். அப்புறம் வந்து தமிழ்நாடுன்னு நம்ம ஒரு வரையறை. ஆக இந்த எல்லைகள் வந்து வரலாறு என்பது வரைபடங்களால் தீர்மானிக்கப்படுவதில்லை, வழித்தடங்களால் தீர்மானிக்கப்படுவது.
அப்ப இந்த வரலாறு நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னா we have to think, go beyond the current binaries, current thing. இப்ப இதுக்கு இந்த எல்லை கரண்ட் வரைபடங்களுக்கு வெளியில போய் பார்க்கணும். அப்ப நான் மொகஞ்சதாரோ பேசும்போது மொகஞ்சதாரோ பாகிஸ்தான் இருக்கு, ஹரப்பா பாகிஸ்தான்ல இருக்கு, லோத்தல் இந்தியாவுல குஜராத்ல இருக்கு, தொலோபேரா குஜராத்ல இருக்கு, தைமாபாத் மகாராஷ்டிராவில இருக்கு, ராக்கிகடி ஹரியானால இருக்கு. இப்படி இருக்கும். எல்லாம் இருக்கும்போது இங்க வந்து நூற்றுக்கணக்கான இடம், இங்க மொத்தம் சேர்ந்து இவ்வளவு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நானூறு இடத்துக்கு மேல இருக்கு பரவி இல்லை. ஆனா இந்தியா பாகிஸ்தான்ங்கிற கான்செப்டே இப்போ ஒரு நூறு வருஷம் கூட ஆகல. அப்ப நம்ம நாலாயிரம் வருஷ கதையை பேசும்போது இப்ப இருக்கிற விஷயங்களை வச்சு குழப்பிக்க கூடாது. அப்ப அதுக்கு பியாண்ட் திங்க் பண்றதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் மைண்ட் செட்டை படைக்கணும். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படி என்ன நடந்துருச்சு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம கொண்டாட வேண்டிய தேவை இருக்கு. இது நூற்றாண்டு விழா. நம்ம முதல் நூற்றாண்டு நான் நாங்க தான் சினிமா ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் இப்ப எல்லாம் படங்கள் வந்து பத்து நாளைக்குள்ளே வசூல் அள்ளிடுது. முதல் நாள் வசூல், இரண்டாம் நாள் வசூல், மூன்றாம் நாள் அமெரிக்காவில் கிடைத்தது, இவ்வளவு போட்டு மொத்தத்துல மூணு நாலு நாள்ல கதையை முடிச்சுட்டு இருநூறு கோடி முந்நூறு கோடி கேட்கிறாங்க. அப்ப எல்லாம் நாங்கெல்லாம் படிக்கும் போது ஒரு படம்னா முதல்ல எழுபத்தி ஐந்தாவது நாள், ஐம்பதாவது நாள், நூறாவது நாள் ஓடும். அப்புறம் நூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாள் தான். நாங்க நூத்தி எழுபத்தி அஞ்சு நாள் ஓடின படம்னா நாங்க பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரே ஒரு தியேட்டர்ல அந்த ஏரியாவிலே ஒரு தியேட்டர்ல தான் வரும். அதனால அந்த ஒரு தியேட்டருக்கே எல்லாரும் வந்து பார்த்துருக்கிறனால ஒரு படம் இருநூறு நாள் நூறு நாள் ஓடுறதுனால ரொம்ப சர்வசாதாரணம். இப்ப வந்து ஒரு படம் அஞ்சு நாள் அல்ல ஏழு நாள் படம் ஓடிடிக்கு வந்துடும், அது அதுக்குள்ளே வசூலாயிடும். ஆக ஐம்பது நூறு இதெல்லாம் கொண்டாடுறது ஒரு சிக்னிபிகன்ட். அப்படி என்ன நடந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம உட்கார்ந்து இங்க கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அதுக்கு முன்னால இருந்த என்ன இருந்துச்சு அப்படின்னு புரிஞ்சாக்கா இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் புரியும். இருப்பின் இருப்பின் உண்மையை, இருப்பின் தன்மையை, இருப்பின் இன்றியமையாமையை புரிந்து கொள்வதற்கு இன்மையினுடைய இருப்பு புலப்பட வேண்டியிருக்கு. ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியமானதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த விஷயம் இல்லாத வெற்றிடத்தை பற்றி யோசிச்சாதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னால சிந்துவெளி நாகரிகம் ஒன்று இருந்ததே யாருக்கும் தெரியும். மொகஞ்சதாரோவும் ஹரப்பாவும் ஒரே பண்பாட்டை சேர்ந்த ஒரு நாகரிகத்தினுடைய பங்கீடுகள் அப்படிங்கிறது யாரும் அறிவிக்கல. அதுக்கு முன்னால இந்திய வரலாறு வேதங்களில் தொடங்கியது. ராமாயண மகாபாரதங்களில் மட்டுமே பேசப்பட்டது. பக்தி இலக்கியங்களை பற்றி பேசப்பட்டது. சங்க இலக்கியத்தை தமிழாசிரியர்கள் மட்டும் படித்துக் கொண்டிருந்தார்கள், புலவர்கள் சிலர் படித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த உலகத்தில் சாக்கடைகள் இல்லை, சமயங்கள் இருந்தன, வீதிகளை பற்றிய தெரிவுகள் இல்லை, அயல்நாட்டு வணிகம் பற்றிய பெரிய குறிப்புகள் இல்லை. இவையெல்லாம் இல்லாத ஒரு இந்தியா இருந்தது. ஒரு ஆள் வந்து திடீர்னு வந்து உலகத்தை அப்படியே திருப்பி போட்டார். அந்த புரிதலை எப்படி திருப்பி போடுறாருன்னா, ஹரப்பா ஒரு இடம், மொகஞ்சதாரோ ஒரு இடம். இந்த ரெண்டுக்கு நடுவில் அறுநூறு கிலோமீட்டர். இதை ஆராய்ச்சி பண்றவர் ஒருத்தர், இதை ஆராய்ச்சி பண்றவர் ஒருத்தர். ஆர்டி பானர்ஜி, எம் எஸ் பாக்ஸ் இப்படிலாம் பண்றாங்க. இவர் தனியா இவர் கண்டுபிடிச்சதை இவர் வச்சிருக்காரு, அவர் கண்டுபிடிச்சதை இவர் வச்சிருக்காரு. இந்த மெட்டீரியல்லாம் கொஞ்சம் கல்கட்டால இருக்கு, கொஞ்சம் நாக்பூர்ல இருக்கு, கொஞ்சம் லாகூர்ல இருக்கு. ஏஎஸ்ஐனுடைய ஹெட் குவார்டர்ஸ், இந்திய தொல்லியல் துறையினுடைய ஹெட் குவார்டர்ஸ் வந்து சிம்லால இருக்கு. இந்த ஜான் மார்ஷல் வந்து இந்தியாவுக்கு வந்ததே இருபத்தி ஆறு வயசுல அவர் இந்த போஸ்டுக்கு அப்பாயிண்ட் ஆகுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல. அதுக்கு பின்னால இருபத்தி ரெண்டு வருஷம் சென்று அவருக்கு நாற்பத்தி எட்டு வயசாகும் போது இது பப்ளிஷ் ஆகுது. இவர்கிட்ட வந்து சொன்னோம்னா அவர் போனது கிடையாது மொகஞ்சதாரோ ஹரப்பாக்கு. இந்த மேஜையில பரப்பி போடுறாங்க. ஒரு மேஜையில பரப்பி போட்டு ரெண்டு நாள் கான்ஃபரன்ஸ் நடத்துறாரு. இது மாதிரி இதுல வந்து எல்லாத்தையும் பொறி பார்க்கிற இவர் பார்க்கிறார், இதையும் பார்க்கிறார், அதையும் பார்க்கிறார். பொறிப்புகள் ஒரே மாதிரி, செங்கலுடைய அளவு ஒரே மாதிரி, எடைக்கற்கள் ஒரே மாதிரி இருக்கு, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. இது ரெண்டுக்கு நடுவில் அறுநூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அங்கதான் ஒரு ஒருத்தர் வந்து அவர் வந்து அவருடைய பெரிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன, ஒரு பெரிய கிரேட்டஸ்ட் சான்ஸ்கிரிட் ஸ்காலர் இல்லைங்கிறதான் அதனுடைய அட்வான்டேஜ். அவர் மட்டும் ஒரு பெரிய சமஸ்கிருத பண்டிதராக இருந்தாருன்னா இதை சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அதுக்கு கர்சன் பிரபு தான் நம்ம நன்றி சொல்லணும். கர்சன் பிரபு வந்து இந்த போஸ்ட ஃபில்அப் பண்ணும் போதே பெரிய பண்டிதர்லாம் எனக்கு வேணாமையா, எனக்கு ஒரு இளைஞன் தான் வேணும். மெயினா வந்து அவருக்கு இந்திய லாங்குவேஜ் எதுவும் தெரிஞ்சிருக்க கூடாது. அது எவ்வளவு பெரிய அட்வான்டேஜ் தெரியுமா? இப்ப நான் வந்து நாற்பது வருஷம் வேலை பார்த்துட்டு இப்பதான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாலதான் கடையை ஃபைனலா ஓய்வு பெற்று தமிழ்நாட்டுக்கு திருப்பி வந்திருக்கேன். ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால ஓய்வு பெற்று திருப்பி எங்க முதல்வர் திருப்பி கூப்பிட்டு இருந்தாரு. நான் கடைசியா பார்த்த பெரிய வேலை பிப்ரவரி மாசம் உலக செம்மொழி மாநாடு. ஒரியா வந்து ஒரு செம்மொழி, நாலு நாலு திராவிட மொழிகளும் செம்மொழிகள், சமஸ்கிருதம் போக பேசப்படுகிற ஒரே மொழி செம்மொழியாக இருப்பது ஒரியா மட்டும்தான். அந்த ஒரியா மொழிக்கு முதல் உலக செம்மொழி மாநாட்டை தொடக்கம் முதல் கடைசி வரை திட்டமிட்டு நடத்தி விட்டு வந்திருக்கிறேன். அது எனது தாய்மொழி அல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, உலக இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டை சிறப்பா சென் தமிழ்நாட்டில் நடத்துவதற்கே ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு தேவைப்பட்டது. அறுபத்தி எட்டு அதுக்கு முன்னால கோலாலம்பூர்ல நடந்தது. அதுக்கு முன்னால அங்கிருந்து சுத்தி கடைசி செம்மொழி மாநாடு கோயம்புத்தூர் நடந்தது. அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முதல் உலக செம்மொழி மாநாட்டை நடத்தும், செம்மொழி ஒரியா மாநாட்டை நடத்தும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த மொழியை படிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது. அதை நான் எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவு திறந்த மனசோட எழுதி அதை நான் கொண்டாடி இருந்தால் என்னை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. அந்த மாநிலத்தினுடைய பண்பாட்டு செயலாளராக நான் எப்படி வேலை பார்த்திருக்க முடியும்? நான் தலைமைச் செயலாளராக இருக்கலாம், முதலமைச்சருக்கு ஆலோசகராக இருக்கலாம், ஆனால் அந்த மாநிலத்துடைய பண்பாட்டு செயலாளராக அந்த மாநிலம் என்னை நியமித்தது. அதற்கு காரணம் யாதும் ஊரே யாதும் யாவரும் கேளீர் என்ற எனது புரிதல் தான். நான் தமிழ் படிச்சிருந்ததுனாலதான் அப்படி செய்ய முடியும்.
ஆக அதனாலதான் இதை திரும்ப ஆக இப்படிப்பட்ட ஒரு புரிதல் இருந்த ஒரு உலகத்துக்கு இந்த ஆள் சொல்றார் ஜான் மார்க்ஸ், இது வந்து ஒரு லோக்கல் பண்பாடு கிடையாது. இப்ப நம்மளே நீ கவனிச்சிருப்பீங்க, இப்பயே ஒரு டெண்டன்சி இருக்கும். திடீர்னு கீழடியில ஒண்ணு வந்தோட மதுரைக்காரங்கெல்லாம் பயங்கரமாக ஜம்ப் பண்ணுவாங்க. கீழடி கிடைத்து விட்டது, ஆதம் கிடைத்து விட்டது, கீழடி கீழடி கீழடி. அப்புறம் திடீர்னு திருநெல்வேலிக்காரன் பார்ப்பேன், ஆதிச்சநல்லூரை பத்தி ஒண்ணும் பேச மாட்டாங்க. அப்புறம் வந்து பொருளை அந்த ஏரியாவில தாமிரபரணியில் வந்தோடனே பொருளை நாகரிகம், பொருணை பண்பாடு. அப்புறம் அந்த கொடுமணலை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. கொடுமனை கொங்கு நாடுகள்னா கொடுமணல், அழகன் உலகத்தை பத்தி பேசுங்க, வெப்பம் வெப்பக்கோட்டை பத்தி நேற்று வந்திருக்கு. அப்புறம் வந்து பொற்பனை கோட்டை நீ கூட்டு போனாங்க. இப்ப அந்தந்த ஏரியாக்காரங்க கீழடியை விட மூத்த பொருணை அப்படின்னா என்னைய மாதிரி ஆளுங்க நாங்க என்ன பண்ணுவோம், கீழடிக்கு போனா கீழடி பெருமை, பொருணைக்கு போனா பொருணை பெருமை, வெப்ப பொற்பனை கோட்டை போனா பொற்பனை கோட்டை, எங்க போனாலும் அது நம்ம பெருமை. கடைசியில எல்லாமே மனுஷனோட பெருமை. ஏனெனில் தமிழ் என்பது ஒரு மாவட்டத்தின் மொழி அல்ல, ஒரு மாநிலத்தின் மொழி அல்ல, தமிழ் என்பது ஒரு நாகரிகத்தின் மொழி. தமிழுடைய நாகரிகத்தின் மொழிங்கும் போது நீங்க வைகை நதியை பத்தி பேசினாங்கன்னா, தாமிரபரணியை பத்தி பேசினாங்கன்னா, நொய்யலாரை பத்தி பேசினாங்கன்னா, அமராவதியை பத்தி பேசினாங்கன்னா, நாங்க சிந்துவெளியை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்ப அந்த சிந்துவெளியும் வைகையோ நாங்க பேசிட்டு இருக்கும் போது தாமிரபரணிக்கும் வைகைக்கும் எவ்வளவு தூரம், ஒண்ணுமே இல்லையே. ஆக இது ஒரு லோக்கல் கல்ச்சர் இல்ல, இது வேற அது வேற இல்ல, இது ரெண்டும் ஒண்ணுதான். இந்த ரெண்டும் ஒன்னா இருக்குன்னா அவர் கெஸ் பண்றாரு பாருங்க, இந்த ரெண்டு எடையும் ஒரே மாதிரி இருக்கு. இங்க இந்த ரெண்டு கிராம பக்கம் அதே ரெண்டு கிராம இருக்கணும். நீங்க கிராமங்கள்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த எடைக்கல் இருக்கு பாத்தீங்களா, கரெக்டான எடைக்கல் சில கடையில தான் இருக்கும், சில கடையில கல் வச்சிருப்பாங்க. ஆத்துல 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 பாரு கல்லு இருக்குல்ல, கூழாங்கல்லு, அந்த கல்லை வந்து தெராசுல வச்சிருந்தா நான் பார்த்திருக்கேன். அது வச்சுருப்பேன், ஏன்னா படிக்கல் இல்லைங்க, படிக்கல் இருப்பான், சாவிஸ் காக்கிலோ பாருங்க அரை கிலோன்ட்டு படியில அளந்து கொடுப்பாங்க. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கீழே வந்து தராசு கீழே புளி வச்சுதான் ஒட்ட வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அது பேர் உள்குத்து தராசுன்னு பேரு. இப்படிப்பட்ட மேட்டர்ல இருந்து இவர் பாக்குறாரு, இங்கேயும் அங்கேயும் துல்லியமா இருக்கு, எல்லாமே துல்லியமா இருக்கிறதுனால அவர் ஒரு முடிவு பண்றாரு, இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு. அதாவது மொழி ஒரு common lingua franca official language trade language. இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் இருக்கும், அதாவது பியூரோ ஆஃப் ஸ்டாண்டர்ட். நீ இப்ப இங்க இருக்கு பத்து கிராம் பத்து கிராம் இருக்கும், அறுநூறு கிலோமீட்டருக்கு அந்த பத்து கிராம் வந்து அஞ்சு கிராமா இருந்ததுன்னா அது தரக்கட்டுப்பாடு இல்லை. பத்து கிராம் எல்லா இடத்துலையும் பத்து கிராமா தான் இருக்கணும். அப்ப இதை கண்டுபிடிக்கிறார். எழுத்து ஒரே மாதிரி இருக்கு, சிற்பங்கள் ஒரே மாதிரி இருக்கு, குறியீடுகள் ஒரே மாதிரி இருக்கு, எடை ஒரே மாதிரி இருக்கு, செங்கல் அளந்து பார்த்தா ஒரே மாதிரி இருக்கு. இதற்கு பேர் ஒரு சிவிலைசேஷன் தான். தெரு வச்சிருக்கான், குப்பை தொட்டி வச்சிருக்கான், குளிக்கிறதுக்கு குளியல் அறை வச்சிருக்கான், தானிய களஞ்சியம் வச்சிருக்கான். இவ்வளவு பெரிய வசதியோடு வாழ்ந்தவன். அங்க கோபுரம் இல்ல, பிரமிடு இல்ல, கோயில் இல்ல, சாமி இல்ல, பூதம் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஆனா குளிக்கிறதுக்கு இடம் இருந்தது, குப்பை தொட்டி இருந்துச்சு. குப்பை தொட்டி வச்சிருக்கவன் தான் பெரிய நாகரிகம். நம்ம இன்னைக்கு பத்தி தான் பேசுறோம், சுத்தம் வீதியை தூய்மையாக வைத்திருக்கிறது அப்படின்னு பேசுறோம். தூய்மையா வச்சிருக்கிறத பத்தி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு போயிட்டான். வடிகால், பெரிய சாக்கடை, சின்ன சாக்கடை எல்லாம் வச்சு அவன் பண்ணிருக்கான். அப்ப அப்படிப்பட்ட உன்னதத்தில் வாழ்ந்த ஒரு பண்பாட்டை உலகிற்கு அறிவித்தது அப்படின்னா இன்னொரு வகையில போறதா ஹிரோஷிமா நாகசாகி மேல குண்டு போட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுனா இந்திய வரலாற்று மேல ஒரு ஆள் வந்து போட்டு போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அது முன்னால அது வரைக்கும் நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்த எல்லா வகையான கட்டுக்கதைகளும் சல்லி சல்லியா நொறுங்கி போயிட ஒரே நாள் சல்லி சல்லியா. அப்படி நொறுக்கம்னா எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி அளித்தது. அதுக்கு பின்னால அவர் சொன்னதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சர் ஜான் மார்ஷலை இந்தியாவில் இந்திய தொல்லியல் நிறுவனத்தில் கழகத்தில் யாரும் இதுவரை கொண்டாடியதே இல்லை அப்படிங்கிறது அவருடைய மெரிட்டுக்கே சான்று. அதுதான் நாங்கள் கொண்டாடுவதற்கு காரணமும் கூட. அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கும் போது அந்த பெருமையை நீ பேசவே இல்லை, அவரை பத்தி நீ கொண்டாடலைன்னா இதுல ஏதோ ஒரு மேட்டர் இருக்கு. அந்த மேட்டர் என்ன மேட்டரு? அது ஏன் நீ கொண்டாட மாட்ற? நீ ஏன் வெறுக்கிற? வெள்ளக்காரன் மெக்காலே தப்பு, கால்டுவெல் தப்பு, அவர் திராவிட மொழின்னு சொல்லிட்டாரு, எல்லாம் தப்பு. ஆனா எவனாவது ஒருத்தன் வந்து நீங்க வந்து இது வந்து சரஸ்வதி பண்பாடு, இதை வந்து இப்படிதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாதாரண யார் சொன்னாலும் கொண்டாடுறதே, அது வெள்ளைக்காரன் சொல்லிட்டான்னா சிவப்பா இருக்குன்னு பொய் சொல்லவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அதையே திருப்பி திருப்பி பேசுவாங்க. அதாவது யாரு சொல்றாங்கிறத வச்சு. ஆனா அதே நேரத்துல எவனாவது ஒருத்தன் உண்மையை சொல்லிட்டானா அவனை வந்து அவன் காலனி ஆதிக்கத்தை சேர்ந்தவன், அவன் வெள்ளை வெளிநாட்டுல இருந்து வந்தவன், அதை வந்து நம்ம மேல திணிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு புனை புனைவுகளால் நமது வரலாறு கட்டமைக்கப்படும்.